சமூக வலைத்தளங்களில் விராட் கோலி அனுஷ்கா வர்மா தம்பதியினரோட ஹாலிடே சொகுசு பங்களா ரசிகர்களிடையே பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த பங்களா பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்களாம். தம்பதியினர் விடுமுறை நாட்களில் கொண்டாடுவதற்காகவே இந்த பங்களாவை உருவாக்கியிருக்காங்களாம். மும்பையில் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஓரு சதுர அடி பரப்பளவில் விராட் கோலி அனுஷ்கா சர்மா தம்பதியினருக்கு சொந்தமான வீடு இருக்குது. முப்பத்தி நாலு கோடி மதிப்புள்ள இந்த வீடு தவிர்த்து குருகிகிராமில் எண்பது கோடி மதிப்புள்ள பங்களாவும் இருக்குது. இப்படியான வீடுகளுக்கு நடுவே விராட் கோலி லண்டனுக்கு குடி போகிறதாகவும் சொல்லிட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில் மும்பையின் அலிபாக் பகுதியில் விராட் கோலி அனுஷ்கா சர்மா தங்கள் ஹாலிடே பங்களாவை செதுக்கியிருக்காங்க. வியப்பில் ஆழ்த்தும் இந்த பங்களா பத்தாயிரம் சதுர அடி பரப்பளவில் பிரம்மாண்டமாக உருவாக்கியிருக்காங்க. இதோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு கோடின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் இயற்கையை சார்ந்த பொருட்களால் இது உருவாக்கியிருக்காங்க. இது விலை உயர்ந்த இத்தாலிய பளிங்கு துருக்கியின் சுண்ணாம்பு கற்கள் என தேர்ந்தெடுத்த பொருட்களால் தனித்தனியே அலங்க செதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. விசாலமான இந்த பங்களா காண்போரை கட்டி இழுக்கிற வகையில் அமைஞ்சிருக்காம். நாலு பெட்ரூம் நாலு குளியல் அறைகளுடன் கூடிய இந்த பங்களா கலிபோர்னியா கொங்கன் பாணியில் வடிவமைச்சிருக்காங்க. இதில் ஒரு அறை பிங்க் சோனிக்ஸ் என்ற மார்பிளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இப்படியான விஷயங்கள் மொத்த வீட்டையும் அழகாக தனித்தனியாக காட்டுதுன்னே சொல்லலாம். இயற்கை மர வேலைப்பாடுகள், திறந்த வெளி வடிவமைப்பு, சூரிய ஒளி உள்ளே நுழைவதற்கான வகைகளுடன் இந்த பங்களா கட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக விராட் கோலி கூறுகையில், லிவிங் ஏரியாவில் சூரிய வெளிச்சம் படும்படி அமைக்கப்பட்டிருப்பது இந்த பங்களாவோட சிறப்பு அம்சம்னு சொல்கிறாங்க. நீச்சல் குளம், நேர்த்தியான சமையலறை, தோட்டம், பார்க்கிங் வசதி என பல வசதிகள் இருக்குது. ஸ்மார்ட் போன்களில் குறிப்பிட்ட அப்ளிகேஷன் மூலம் பொருட்களை கட்டுப்படுத்தும் வசதிகளோட தொழில்நுட்ப ரீதியாக சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீட்டின் தோற்றம், உட்கட்டமைப்பு சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்குது. விராட் கோலியும் அனுஷ்காவும் தனது ஓய்வு நேரத்தை செலவிட ஏற்ற பங்களாவாக இந்த பங்களா உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து கேட்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.